அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். உங்களில் ஒருவர் தனக்கு விரும்புவதையே தன் சகோதரருக்கும் விரும்பும் வரை உண்மையான முஃமினாக ஆக மாட்டார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் பதிமூன்று. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பொதுவாக மக்களுடைய இயல்பு எப்படி இருக்கிறது என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு படம் பிடித்து காட்டுகிறது. தனக்கு என்றால் ஒரு விதமாக யோசிப்பதும், மற்றவர்களுக்கு என்றால் அதை வேறு விதமாக யோசிப்பதும் பெரும்பாலான மனிதர்களுடைய இயல்பு. இரண்டு பொருட்களை வாங்க வேண்டும், ஒன்று தமக்கு, மற்றொன்று இன்னொரு நபருக்கு என்றிருக்கும் பொழுது தனக்குரியதை நல்ல விதமாக தேடி எடுத்துக்கொள்வார். அடுத்தவருக்காக தேடும் பொழுது அதில் கூடுதல் அக்கறை இல்லாத நிலையை பார்க்கிறோம். இவ்வாறு பெரும்பாலான மனிதர்கள் தங்களுடைய நடவடிக்கைகளை அமைத்துக் கொள்கிறார்கள். இது முஃமினாக இருப்பவருக்கு அழகு அல்ல என்பதை விளக்கும் விதமாகவே தனக்கு விரும்புவதையே தன் சகோதரருக்கும் விரும்ப வேண்டும். இவ்வாறு செய்யவில்லை என்றால் நீங்கள் முழுமையான இறை நம்பிக்கையாளர்களாக ஒருபோதும் ஆகவே முடியாது என்று எச்சரிக்கை செய்யும் விதமாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகிறார்கள். எனவே நமக்கு எதை விரும்புகிறோமோ அதையே மற்றவர்களுக்கும் விரும்ப வேண்டும். நமக்கு எதை வெறுக்கிறோமோ அதை விட்டு மற்றவர்களையும் பாதுகாக்கக்கூடிய பண்பை நம்மிடத்தில் நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இது நம்முடைய இறை நம்பிக்கை முழுமை பெறுவதற்கு உதவியாக இருக்கும். புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.